நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இந்த சிறுபான்மை பள்ளிக்கான TET தேர்வு சம்மந்தமான உச்சநீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு வந்து போய் கொண்டிருந்தது. அதற்கான இன்று அந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அவங்க அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் TET தேர்வு தேர்ச்சி பெறாதவர்கள் ஆசிரியர் பணியிலிருந்து வெளியேறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து நான் ஆசிரியர் தேர்வு த நான் வந்து எழுதவில்லை என்றால் இறுதி சலுகைகளுடன் வந்து கட்டாய ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் திட்டவட்டமாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணி நீங்கள் வந்து தொடரணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் வந்து TET தேர்வு எழுதணும். இது ஆசிரியர் பணி தொடர்றதுக்கு மட்டும் இல்லை, இது வந்து பார்த்தோன்னா ப்ரொமோஷன், அதாவது பதவி உயர்வுக்கும் வந்து கண்டிப்பாக இந்த ஆசிரியர்க்கான TET தேர்வு கட்டாயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. நிச்சயம் ஒரு இது ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு தான். அதே மாதிரி வந்து சில காரணங்களால் ஓய்வு பெறும் வய ஓய்வு பெறும் வயது அடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வித்தரத்தை மேம்படுத்ததாகவே உள்ளது அப்படின்ற மாதிரி தான் கல்வி வல்லுநர்கள்லாம் இப்போதைக்கு வந்து யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, நீங்கள் வந்து சிறுபான்மை பள்ளியில் வந்து பணிபுரிந்தால் நிச்சயம் இப்போயே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க ப்ரிப்ரேஷனுக்கு. ஏன்னா இனியும் வந்து வேறு ஜட்ஜ்மெண்ட்டு வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது நண்பர்களே. கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு சுருக்கமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆசிரியர் பணி தொடரணுன்னா நீங்கள் TET அவசியம். அதேமாதிரி ப்ரொமோஷனுக்கும் TET அவசியம். அதேமாதிரி வந்து நீங்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஓய்வு பெறும் வயது இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தொடரலாம். சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்னால் வந்து TET தேர்வு எழுத முடியவில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கட்டாய ஓய்வு, சரிங்களா, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இறுதி சலுகையுடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துக்கிற தீர்ப்பில் வந்து முடிவாயிருக்கு நண்பர்களே. இது எல்லா சேனல்லையும் செய்தி சேனலும் போயிட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் இன்னும் தெளிவாக பார்க்கணுன்னா நீங்கள் அந்த செய்தி சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. இதே மாதிரி TET சம்மந்தமான டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான அனைத்து செய்திகளும் நம்ம சேனலில் வந்து பதிவிடப்படும். எனவே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நண்பர்களே, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.